ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா புடவை அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். புடவை மூணு புடவை நான் வாங்கியிருக்கேன். இது எங்கேருந்து வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா salem Elampillaiயிலேருந்து தான் வாங்கினேன். மூணுமே காட்டன் புடவை தான். முதல்ல ஓப்பன் பண்ணுறது எந்த புடவைன்னு பார்த்தீங்கன்னா கல்யாணி காட்டன் தான் வாங்கினேன். இந்த புடவை பிடிச்சிருக்கா இல்லையான்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த புடவையோட ரேட் வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா. அறுநூற்றம்பது ரூபாய்க்கு இந்த புடவை ஒர்த்தா இல்லையாங்கிறதையும் சொல்லுங்கள் கமெண்டில். இந்த கலர் எப்படி இருக்குது பாருங்கள். புடவை நல்லா இருந்தது. ஆனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்ததும் காட்டன் புடவை தான். இந்த காட்டன் புடவை எப்படி இருக்குது, இந்த கலர் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். ஒரு pink colour and maroon colour. இந்த புடவைக்கு ப்ளவுஸ் இதிலே இருக்குது. அதே மாதிரி கல்யாணி காட்டன்லேயும் ப்ளவுஸ் அதிலே இருக்குது. இதோ உள்ளே இருக்கு பாருங்க, இதுதான் ப்ளவுஸு, இதான் முந்தி. ப்ளவுஸு முந்தி எல்லாமே சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அந்த புடவை எல்லாமே. அடுத்த புடவை அடுத்தது காட்டன் தான், சுங்குடி காட்டனு. ஆனால் இந்த புடவைக்கு வந்து ப்ளவுஸ் இல்லை, நம்ம தனியாக ப்ளவுஸ் எடுத்து போட்டுக்க வேண்டிதான். ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்குது, தொட்டு பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குது. ஆனால் கட்டுறதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும் வெயில் நேரத்துக்கு. இந்த வாங்கின மூணு புடவையிலே இந்த புடவை தான் ரொம்ப சாஃப்டாக இருந்தது. துணி தொட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது.
கல்யாணி காட்டன்லேயும் அப்படியே உள்ள ப்ளவுஸ் இருக்குது பாருங்கள். அந்த முந்தி கலர்லேயே தான் ப்ளவுஸு. மூணு புடவையுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் ஆர்டர் போட்ட புடவை மூணுமே நல்லா இருந்தது. salem elampillaiயிலேருந்து தான் அந்த புடவை நான் வாங்கியிருந்தேன். இந்த மூணு புடவையுமே எனக்கு நல்லா இருக்குதா இல்லைன்னு வச்சு காமிக்கிறேன். எது நல்லா இருக்குங்கிறத சொல்லுங்கள். இந்த புடவை எனக்கு நல்லா இருக்கா, இல்லை அந்த பிங்க் கலரு புடவை நல்லா இருக்குதா, நல்லா இருக்கா இல்லைங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை கல்யாணி காட்டன் நல்லா இருக்குதா, எனக்கு எந்த புடவை நல்லா இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த க காட்டன் வந்து அறுநூற்றி ஆறுநூறுபா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.